முல்லைத்தீவில் கனடா செல்ல தயாரான இளைஞர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் மர்மம் நீடிக்கிறது. கடந்த ஜூலை மாதம் முப்பதாம் திகதி மல்லாவி யோகபுரம் பகுதியினைச் சேர்ந்த ஆனந்தராசன் சஜீவன் என்ற இளைஞன் சடலமாக மீட்கப்பட்டார். கொலை செய்யப்பட்டு இருபது நாட்கள் கடந்துள்ள போதும் குறித்த இளைஞனின் மரணத்துக்கு காரணமானவர்கள் எவரும் இதுவரை கைது செய்யப்படவில்லை. கனடா செல்வதற்கான அனைத்து வேலைகளும் தயார் செய்யப்பட்ட நிலையில் முதல் நாள் இரவு அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்ட போது குறித்த இளைஞர் பெருந்தொகை பணத்தை கொண்டு சென்றிருந்தார். இந்நிலையில் அவர் கழுத்து நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக மருத்துவ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசாரின் விசாரணைகள் மந்தகதியில் இடம்பெறுவதாக கூறி அந்த பகுதி மக்கள் போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த இளைஞனின் மரணத்துக்கு நீதி கோரி மல்லாவி பகுதியில் பொதுமக்கள், பொது அமைப்புகள் மற்றும் வர்த்தக சங்கம் என்பன இணைந்து பாரிய அளவிலான கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்று முன்னெடுத்திருந்தது. சம்பவம் தொடர்பில் துரித கதியில் விசாரணைகளை முன்னெடுத்து குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என்று கூறி பொதுமக்கள் மற்றும் பொது அமைப்புகளினால் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த காலப்பகுதிக்குள் துரித கதியில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படாவிடின் போராட்டம் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். சுழற்சி முறையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தையும் தாம் முன்னெடுப்போம் என்று பொதுமக்கள் எச்சரித்துள்ளனர். தமது கோரிக்கை தொடர்பில் போலீஸ் பொறுப்பதிகாரியிடமும் வருகை தந்திருந்த பாராளுமன்ற அரசியல் பிரமுகர்களிடமும் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டது.